ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் ராவணனின் நாயகி நாவல் பகுதி 20. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். இந்திரஜித் சூர்யாவோடு கோயில் சென்று திரும்பியிருந்தான். அவனது அம்மா இப்போதும் அழுது கொண்டிருப்பதாக பவித்ரா கூற, எதுக்கு அண்ணி அழுறாங்க என்று கேட்டான் இந்திரஜித். நீ இறந்துட்டேன்னு சொன்னதும் அவங்க உடைஞ்சு போயிட்டாங்க. நீ திரும்ப வந்ததும் அவங்க மகிழ்ச்சிக்கு எல்லை இல்ல. ஆனா திடீர்னு ஒரு நாள் நான் செத்து போயிடுவேன், அவனுக்கு முன்னாடி நான் தான் செத்து போவேன், அது வரைக்கும் அவன் என்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேச மாட்டானா, என்ன அம்மானு கூப்பிட மாட்டானான்னு கேட்டு கேட்டு அழறாங்க. அவங்க வேதனை நியாயமானது தானே? பவித்ரா கேட்க அவன் பதில் ஒன்றும் கூறாமல் மாடி ஏறினான். சூர்யா அவன் அம்மாவின் அறையை பார்த்தபடியே நின்று விட்டாள். அவள் விழிகள் நிறைந்தது, மனம் பாரமானது. அவளது கால்கள் அவன் அம்மா அறையை நோக்கி நடந்தது. அறைக்குள் காலடி எடுத்து வைக்கும் போதே அவரது விசும்பல் சத்தம் அவள் செவியை எட்டியது. அவர் அருகில் வந்து அமர்ந்தவளை கண்டதும் எழுந்து அவள் மடியில் தலை வைத்து படுத்துக் கொண்டவர் ஒரு குழந்தை போல் அழ ஆரம்பித்தார். அவள் மனதின் பாரம் இன்னும் இன்னும் அதிகமானது. என்னோட இந்திரஜித் என்ன மன்னிக்கவே மாட்டானாமா? நீயாவது அவனுக்கு எடுத்து சொல்லக்கூடாதா? நான் செஞ்சது மன்னிக்க முடியாத தப்புதான். ஆனா அதுல இருக்கிற நியாயத்தை அவன் ஏன் புரிஞ்சுக்கல? இன்னைக்கு அவனால நாங்க எல்லாரும் நிம்மதியா சந்தோஷமா நல்லா இருக்கோம். ஆனா அவன் நல்லா இருக்கானா? அவனும் நல்லா இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். அன்னைக்கு அந்த சின்ன வயசுல என் கணவனை இழந்து நான் தவிச்ச அந்த நேரத்துல இவனும் நல்லா இருக்கணும், என்னுடைய மத்த பசங்களும் நல்லா இருக்கணும்னு நினைச்சுதான் அப்படி ஒரு தப்பான முடிவுக்கு நான் வந்தேன். அது ஏன் அவனுக்கு புரியல? அந்த சின்ன வயசுல அவன் என் கையால தான் சாப்பிடுவான். நான் ஊட்டி விட்டா மட்டும்தான் சாப்பிடுவான். என் மடியில தான் தூங்குவான். சின்ன குழந்தையா இருந்தவன் ஒரு நொடியில பெரிய மனுஷன் ஆயிட்டான். எனக்கே அப்பன் ஆயிட்டான். என்னை விட்டு ரொம்ப தூரம் போயிட்டான். இந்த வேதனையோட நான் இனி எத்தனை காலம் வாழணும் சொல்லு? என்னுடைய பேர குழந்தைங்களோட கொஞ்சி விளையாடணும்னு எனக்கு ஆசையா இருக்கு. ஆனா அவன் என்கிட்ட பேசாம இருக்கும்போது நரக வேதனையை நான் அனுபவிக்கிறேன். இந்த வேதனையை என்னால தாங்கிக்க முடியல. இனியும் இனியும் இந்த வேதனைய என்னால தினம் தினம் அனுபவிக்க முடியாது. அதை விட நான் ஒரே அடியா செத்தே போயிடுறேனே, அவனாவது நிம்மதியா இருப்பான். வீட்டுக்குள்ள வரும்போது ஏன் ஞாபகம் வரும்? அவன் முகத்துல சந்தோஷத்தை பாக்குறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. உன் கூட இருக்கிற நேரங்கள்ல மட்டும்தான் அவன் கொஞ்சமாவது சந்தோஷமா இருப்பான்னு நினைக்கிறேன். அவன் சந்தோஷத்துக்கு நான் ஏன் தடையா இருக்கணும்? அவனாவது நிம்மதியா இருந்துட்டு போட்டும். நீங்க செத்துட்டா நான் நிம்மதியா இருப்பேன்னு யாருமா உங்களுக்கு சொன்னது? உங்களை ராணி மாதிரி வாழ வைக்கணும்னு நினைச்சேன். 10 வயசுல நினைச்சேன்.
அதனாலதான் அந்த சின்ன வயசுல குடும்ப பாரத்தை தூக்கி ஏன் தலையில வச்சுக்கிட்டேன். அந்த வார்த்தைகளை கேட்டு விழிகள் அகல விரிய வாசலை பார்த்தார் அம்மா. வாசலில் இந்திரஜித் நிற்கிறான். சூர்யாவின் விழிகளிலும் வியப்பு. சட்டென்று துள்ளி எழுந்து ஓடி வந்து அவனை வாரி அணைத்தார். அவன் அந்த தாயின் கைக்குள் ஒதுங்குவானா என்ன? ஆனாலும் வாரி அணைத்துக் கொண்டார். முடியாமல் போகவே அவனுக்கு குழந்தையாகி அவன் மார்பில் சாய்ந்து அழுதார். அவரை மார்போடு சேர்த்து அணைத்தபடியே படுக்கையை நோக்கி அவன் நடக்க, என்ன நீ ராணி மாதிரி தான் பாத்துக்கிற, ஆனா உன் முன்னாடி பாசம் இல்லாத தாயா, ஒரு பிச்சைக்கார தாயா தானே நான் இப்ப நிக்கிறேன். எனக்கு உன் மேல பாசம் இல்ல, நான் பாசம் இல்லாதவன்னு நீ நினைக்கிறியாப்பா? இப்பவும் உன் மனசுக்குள்ள என்னை பத்தி அப்படி ஒரு தப்பான எண்ணம் தான் இருக்கா? நான் ஒரு நாளும் அப்படி நினைக்கலமா. அவரோடு அவன் அந்த படுக்கையில் வந்து அமர்ந்தான். அப்படியே என்னை விட்டு விலகி போன அம்மா, நீங்க என் மேல பாசம் காட்டலன்னு நான் ஒரு நாளும் நினைக்கல. வறுமைதான், அந்த வறுமையால சாகணும்னு நீங்க ஒரு முடிவை எடுத்திருந்தா உங்க மடியிலேயே நிம்மதியா சந்தோஷமா செத்து போயிருப்பேன். ஆனா என்ன வேற ஒருத்தருக்கு தத்து கொடுக்க நீங்க முடிவு பண்ணிட்டீங்க பாத்தீங்களா? உங்களோட அந்த முடிவை தான் என்னால ஏத்துக்க முடியல. குடிசையே ஆனாலும் அது நம்ம வீடா இருக்கணும். ஆனா நீங்க ஒரு கோடீஸ்வரன் வீட்டுல என்ன அனாதையா அனுப்ப பாத்தீங்களேம்மா, அததான் என்னால தாங்கிக்க முடியல. உடைந்து போனவன் குழந்தையாகி தேம்பி அழ ஆரம்பித்தான். அவனை ஆற தழுவி கொண்ட அம்மா, அழாதப்பா அழாத, நான் தான் தப்பு பண்ணிட்டேன், உன்னை நான் புரிஞ்சுக்கல. அவன் அப்படியே அவன் அம்மாவின் மடியில் சாய்ந்து கொள்ள தனக்கு இனி இங்கு வேலை இல்லை என்று நினைத்த சூர்யா அங்கிருந்து வெளியே வந்து விட்டாள். வீடே அவன் அம்மா அறை வாசலில் ஆவலாய் நிற்கிறது. சூர்யா, உள்ள என்ன நடக்குது? பிரேமலதா ஆவலோடு கேட்டாள். தாய் சேய் பாச போராட்டம் நடக்குது. இதுக்கிடையில மனைவி எனக்கு என்ன வேலை, அதுதான் வெளியில வந்துட்டேன். அனைவரின் விழிகளும் நீண்டு அறைக்குள் ஓடியது. அம்மா மடியில் குழந்தையாகி கிடக்கும் இந்திரஜித்தை கண்டு அனைவரின் மனமும் குளிர்ந்து விட்டது. சூர்யா அறைக்கு வந்து விட்டாள். இந்திரஜித் கோயிலுக்கு புறப்படும் அவசரத்தில் அவன் அணிந்திருந்த உடைகளை படுக்கையில் போட்டுவிட்டு வேகமாக குளித்து தயாராகி அவளோடு கோயிலுக்கு வந்திருந்தான். இந்திரஜித் வழக்கமாக கோட் அணிவதில்லை. இன்று அவன் கோட் அணிந்திருந்தது அவளுக்கு வியப்பாகவே இருந்தது. கோட்டை கையில் எடுத்து பார்க்கும்போது அது கனமாக இருப்பதைக் கண்டு, பாக்கெட்டில் என்ன இருக்கு என்று கேட்டபடியே பாக்கெட்டை பரிசோதித்தாள். ஒரு கை துப்பாக்கி, இன்னும் ஏதேதோ பொருட்கள், என்ன என்று அவளுக்கு தெரியவில்லை. ஆனால் அனைத்தும் ஏதேதோ ஆயுதங்கள் என்பது மட்டும் அவளுக்கு புரிந்தது. ரவுடி கிட்ட இதெல்லாம் சகஜம்தானே என்று அலட்சியமாக அனைத்தையும் கோட்டு பாக்கெட்டில் திணிக்கும் போதுதான் வேறு ஏதோ ஒன்று அவள் கையில் தட்டுப்படுகிறது. என்ன அது? எடுத்து பார்த்தாள். செல்போன். ஆம், தொலைந்து விட்டது என்று அவன் கூறிய அதே செல்போன் சுவிட்ச் ஆஃப் செய்து வைக்கப்பட்டிருக்கிறது. ஏன் பொய் சொன்னாரு?
அப்போதுதான் அபிஷேக் இந்திரஜித் இறந்து விட்டதாக கூறிய அந்த செய்தி அவள் மனத்திரையில் ஓடி வந்தது. அபிஷேகும் இந்திரஜித்தோடு சேர்ந்து விட்டானோ என்ற சந்தேகம் அவளுக்கு. அவள் கோபமாக அபிஷேகை அழைத்தாள். சொல்லுமா, அவனது குரல் ஒலிக்க. அண்ணா, நீ என்ன அவருக்கு சப்போர்ட்டா? என்னாச்சு? அந்த தீவிரவாதிகள்ல ஒருத்தன் இந்திரஜித்தும் அனந்த கிருஷ்ணனும் காசுக்கு ஆசைப்பட்டு ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு செத்து போயிட்டதா உறுதலை பேசினதை நீ கேட்டதா தானே என்கிட்ட சொன்ன? எதிர்முனையில் பதில் இல்லை. அப்படின்னா இவங்க ரெண்டு பேரும் துரையோட கேங்ல தானே இருந்திருக்காங்க. துரை கேங்ல இருந்த எல்லாருமே ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு செத்து போயிட்டதா நியூஸ். ஆனா இவங்க ரெண்டு பேரும் தப்பிச்சிருக்காங்க எப்படி? இதுல ஏதோ இருக்கு. ஆனா நீ அதை என்கிட்ட இருந்து மறைக்கிற. அது என்னன்னு என்கிட்ட சொல்லு. சூர்யா, நீ முதல்ல போனை கட் பண்ணிட்டு ஏதாவது நியூஸ் சேனலை வச்சு பாரு. சில விஷயங்கள் உனக்கே புரியும். நான் சொல்லணுன்ற அவசியம் இல்ல. அதுக்கப்புறமா எனக்கு கூப்பிடு. சரிண்ணா. அழைப்பை துண்டித்தவள் அறையில் இருக்கும் டிவியை ஆன் செய்து செய்தியை வைத்தாள். மதுரைக்குள் நுழைந்த தீவிரவாதிகள் என்ற பிளாஷ் நியூஸ் தான் அனைத்து சேனல்களிலும் ஓடுகிறது. செய்தியை கவனித்தாள். உலக விஞ்ஞானிகளை நம் நாட்டு விஞ்ஞானிகள் ரகசியமாக அழைத்து ஏதோ கூட்டம் நடத்தியதாகவும் அந்த கூட்டத்தை முறியடித்து விஞ்ஞானிகளை கடத்தி செல்ல தீவிரவாதிகள் முயற்சி நடத்தியதாகவும் அந்த முயற்சியை ராணுவ அதிகாரிகளில் சிலர் தடுத்து விஞ்ஞானிகளை காப்பாற்றியதோடு தீவிரவாதிகளையும் கொன்று குவித்ததாக செய்திகள் வெளியாகி கொண்டிருந்தது. தீவிரவாதிகள் நாட்டிற்குள் நுழைய போகும் செய்தி முன்பே ராணுவ உளவுத்துறை அதிகாரிகளுக்கு தெரிந்திருந்தது என்றும் அதை முறியடிக்க சில ராணுவ அதிகாரிகள் ஒன்று சேர்ந்து திட்டம் தீட்டி அவர்களை முறியடித்ததாகவும் ஆனால் அந்த சூப்பர் ஹீரோஸ் யார் கண்ணுக்கும் சிக்கவில்லை என்றும் ஒரு நியூஸ் சேனல் கூற, நம் சேனல் கேமரா மட்டும் அந்த ஹீரோக்களை பார்த்துவிட்டது என்று கூறி ஒரு நியூஸ் சேனல் ஒரு வீடியோவை ஒளிபரப்பியது. அதில் வாட்ட சாட்டமான 4-5 இளைஞர்கள் ஓடி மறையும் காட்சிகள் மட்டுமே இருந்தது. அந்த சேனல் மீண்டும் மீண்டும் அந்த காட்சிகளை ஓடவிட அந்த இளைஞர்களில் ஒன்று இந்திரஜித் என்று அவளுக்கு தோன்றியது. தன் செல்போனில் அந்த இளைஞர்களின் புகைப்படத்தை எடுத்துக்கொண்டாள் சூர்யா. அதை ஜூம் செய்து பார்க்கும் போதுதான் அது இந்திரஜித் என்பது அவளுக்கு உறுதியானது. இப்போது இதோ படுக்கையில் கிடக்கும் அந்த கோட்டு தான் அவன் அணிந்திருக்கிறான். அவன் கைவிரலில் கிடக்கும் மோதிரமும் அது அவன்தான் என்று அவளுக்கு அடையாளம் காட்டியது. அவளுக்கு மகிழ்ச்சி தாளவில்லை. அந்த புகைப்படத்தை அவள் இன்னும் ஜூம் செய்து பார்த்தாள். அணிந்திருக்கும் முகக்கவசத்தையும் தாண்டி அவன் விழிகள் அவனை அடையாளம் காட்டியது. மகிழ்ச்சியில் துள்ளி குதித்தவள் உடனே அபிஷேகை அழைத்தாள். அண்ணா, அவர் ராணுவ அதிகாரி, அதுவும் ஸ்பை வேலை பாக்குறாரு. ஆமா சூர்யா, நாம எல்லாரும் இந்திரஜித்தை தப்பா நினைச்சிட்டோம். அவன் ரவுடி லேபிள்ல இருக்கிற ஒரு ராணுவ அதிகாரி, அதுவும் ஸ்பையா வேலை பாக்குறான். ஆபத்து நிறைஞ்ச வேலை. ஆனா என்ன, நம்ம நாட்டுக்காக அவன் இவ்வளவு கஷ்டப்படுறான்னு சொல்லி நினைக்கும் போது அவன் முன்னாடி வந்து நின்னு சல்யூட் அடிக்க தோணுது. பெருமையாக அபிஷேக் கூற அவளுக்கும் பெருமையாகவே இருந்தது. அப்புறம் சூர்யா, இந்த விஷயத்தை பத்தி நீ இந்திரஜித்து கிட்ட எதுவும் கேட்க வேண்டாம். அவனுடைய தொழில் ரகசியமா இருக்கணும்னு அவன் நினைக்கிறான். அவனை தொல்லை பண்ணாத.
அவனுடைய நிம்மதி அது ரொம்ப முக்கியம். நீ அவனுக்கு கொடுக்கிற நிம்மதி தான் அவனுடைய மூளைக்கு பலம். அது உனக்கு புரியும்னு நினைக்கிறேன். புரியுதுண்ணா, நான் அவரை நல்லா பாத்துப்பேன். நாட்டை பாத்துக்கிற அவரை பாத்துக்கிற ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைக்கும் போது நான் அதை பயன்படுத்திக்க மாட்டேனா? நான் அவர்கிட்ட இதை பத்தி எதுவும் கேட்க மாட்டேன். ரொம்ப நல்லதுமா. சரிம்மா, ஏதாவது விசேஷம் இருந்தா எனக்கு போன் பண்ணு என்று கூறி அவன் அழைப்பை துண்டித்தான். பல வருடங்களுக்கு பிறகு கிடைத்த அம்மாவின் பாசத்தில் இந்திரஜித் மூழ்கியே போனான். அவன் அனைத்தையும் மறந்து அம்மாவின் மடியில் படுத்து உறங்கிக் கொண்டிருந்தான். அவன் தலைமுடியை மெல்ல வருடியபடியே அவன் அம்மாவும் படுக்கையில் சாய்ந்து அமர்ந்திருந்தார். நேரம் 11 மணி ஆகிவிட்டது. அவனை எழுப்பி அறைக்கு அனுப்ப வேண்டும் என்று அவருக்கு தோன்றவே இல்லை. இன்று ஒரு நாள் இரவு மட்டும் அவன் தன்னோடு இருக்கட்டும் என்று அவர் நினைத்து விட்டார். ஆனால் எப்போதோ நினைவு வந்து கண் விழித்து பார்த்த இந்திரஜித் சுவர் கடிகாரத்தில் நேரத்தை பார்த்தான். அது 11:10 காட்டியது. அவன் அம்மா உறங்காமல் அவன் தலைமுடியை வருடி கொண்டிருப்பதை கண்டவன், என்னம்மா நீங்க இன்னும் தூங்கலையா? நான் உங்க மடியிலேயே படுத்திருக்கேன், என்னை எழுப்பி விட்டுருக்கலாமே. இருக்கட்டும்பா, இன்னைக்கு ஒரு நைட்டு தானே, என் மடியிலேயே படுத்து தூங்கு. என்னம்மா, சூர்யா எனக்காக வெயிட் பண்ணுவா. அவ எங்க வெயிட் பண்ணுவா? அவ தூங்கி இருப்பா. இன்னைக்கு ஒரு ராத்திரி மட்டும் என் மடியிலேயே படுத்து தூங்கு. நாளையில இருந்து நான் உன்னை தொல்லை பண்ண மாட்டேன். இல்லம்மா, இனிமே நான் வீட்டுல இருக்கிற நாளெல்லாம் ஒரு மணி நேரமாவது உங்க கூட ஸ்பெண்ட் பண்றேன். நான் இப்ப போய் சூர்யாவை பாக்குறேன். நைட்டு நீங்களே சாப்பாடு ஊட்டி விட்டீங்க, அப்ப கூட சூர்யா சாப்பிட்டாளான்னு கேட்கல, அங்க போய் பார்க்கவும் இல்ல. அப்போதும் அவனை அங்கிருந்து அனுப்ப அம்மாவுக்கு மனமில்லை என்றாலும், சரி நீ போய் சூர்யாவை பாரு என்று கூறி அனுப்பி வைத்தார் அம்மா. இந்திரஜித் அறைக்குள் வரும்போது டீப்போ மீது மூடி வைக்கப்பட்டிருக்கும் உணவை கண்டான். சூர்யா இன்னும் உண்ணவில்லை என்பது அவனுக்கு புரிந்தது. அவனுக்காக காத்திருந்து அவள் உறங்கியே விட்டாள். மெதுவாக அவள் அருகில் வந்து அமர்ந்தான். தலையணையை அணைத்தபடி விழி மூடி கிடப்பவளை ஆசையாய் பார்த்தது அவனது விழிகள். அவள் மேனியில் இதழ் பதித்து அவளை புசிக்க துடித்தது இதழ். கரங்கள் அவள் பால் போன்ற மேனியை வருட துடித்தது. மெல்ல குனிந்து அவள் இதழில் இதமாக முத்தமிட்டான். சட்டென்று விழிகளை திறந்து கொண்டாள் சூர்யா. அவனை கண்டதும் அவள் கரம் ஆசையாய் அவனை தழுவி கொண்டது. இப்பதான் வந்தீங்களா? ம். சாப்பிட்டியா நீ? இல்ல, நீங்க வந்ததுக்கு அப்புறமா சாப்பிடலான்னு உங்களுக்காக வெயிட் பண்ணேன், அப்படியே தூங்கிட்டேன். சாப்பிடலாமா? வேண்டாம் வேண்டாம், அம்மா ஊட்டி விட்டாங்க, நீ சாப்பிடு. அவள் முகம் சட்டென்று வாடி போனது. இப்போது தன்னிடம் கோபம் கொள்வாள் என்று அவன் எதிர்பார்த்தான். ஆனால் அவள் எதுவும் பேசவில்லை. தான் அவளை மறந்து விட்டதை அவள் புரிந்து கொண்டாளோ? அவன் மனதில் ஒரு குற்ற உணர்ச்சி. இப்படிதான் மாமியார் மருமகள் சண்டை வருகிறதோ? உணவு தட்டை கையில் எடுத்தவன், நான் ஊட்டி விடவா என்று கேட்டான். எனக்கு பசிக்கல.
வலிக்கும். அவள் முகத்தில் ஒரு வலி பிரதிபலிக்கிறது. அதை மிகவும் சிரமப்பட்டு மறைத்தாள். அவள் இதழில் மீண்டும் இதழ் பதித்து, சாரி, மன்னிச்சிடு. நீ எனக்காக காத்திருப்பேன்னு நான் யோசிச்சிருக்கணும். நீ சாப்பிடு, எனக்கு பசிக்கல. பொங்கி வந்த கோபத்தையும் வேதனையையும் மறைத்து அவள் பேசியது அவனுக்கு வியப்பு. கோபம் வந்தால் அவள் அந்த கோபத்தை அப்படியே அவனிடம் காட்டுவாள். நாட்டுக்காக உயிரையே பணயம் வைத்து வேலை பார்க்கும் அவனிடம் அவள் எப்படி கோபம் கொள்ள முடியும்? அது இந்திரஜித்துக்கு தெரியாது அல்லவா? எனக்கு தூக்கம் வருது என்று கூறி அவனுக்கு முதுகை காட்டி படுத்துக் கொண்டாள் சூர்யா. அவளது அந்த செயலில் அவளது கோபத்தின் உஷ்ணத்தை அவன் உணர்ந்தான். அது அவனை லேசாக சுடவே செய்தது. அவளை வாரி அணைத்தவன், அதுதான் சோரி சொல்லிட்டேன்ல, அப்புறம் என்ன? இனி நானா உன்னை தேடி வரமாட்டேன்னு சொன்னாலும் என்னால் அப்படி இருக்க முடியாது. நீ பசியோடு இருப்ப, பிளீஸ் எனக்காக சாப்பிடு. எனக்கு பசிக்கல, ஆனா எனக்கு பசிக்குதே, கொலை பசி. இந்த அழகிய முழுசா அப்படியே சாப்பிடுற பசி. என்னை தாங்கிக்கிற சக்தி இந்த உடம்புக்கு வேண்டாமா? நீ முதல்ல சாப்பிடு, அப்புறமா. கண்ணடித்தபடியே அவளுக்கு ஊட்டிவிட ஆரம்பித்தான். முகம் சிவந்தவள் அவன் விரலோடு சேர்த்து புசித்து தன் ஆசையை அவனுக்கு வெளிப்படுத்தினாள். அவள் புசிக்கும் அந்த விரல் கூட தேனாக தித்திப்பதை அவன் உணர்ந்தான். உணவை ஊட்டி முடிப்பதற்குள் பல முறை அவளை முத்தமிட்டு அடங்காத தன் ஆசையை அவளுக்கு உணர்த்தினான். உணவை ஊட்டி முடித்ததும் அந்த தட்டிலேயே அவன் கை கழுக அந்த தட்டை எடுத்துக்கொண்டு சூர்யா எழ அவள் கரத்தை பிடித்தவன் தட்டை வாங்கி டீப்போ மீது வைத்தான். இதையெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம், இதுக்கு மேல என்னால முடியாது. அவளை இழுத்து படுக்கையில் சாய்த்தவன் அவள் உடைகளை களையும் பொறுமை கூட இழந்தவனாக உடைகளை பித்தெறிந்துவிட்டு அவள் மீது படர்ந்தான். நாட்கள் வேகமாக ஓடி மறைந்தது. வழக்கம் போல் அவன் வாரத்தில் 2 நாள் அல்லது 3 நாள் மட்டுமே வீட்டில் தங்கியிருப்பான். மற்ற நாட்களில் வெளியூர் பயணம் என்று கிளம்பி விடுவான். இதற்கிடையில் சந்திராவின் திருமணம் இனிதே நடந்தேறியது. அப்போதுதான் அந்த செய்தி அனைவரையும் உலுக்கியது. மதுரையில் சுட்டு வீழ்த்தப்பட்ட தீவிரவாதிகளின் மரணத்திற்கு பழிவாங்க சில தீவிரவாதிகள் மதுரைக்குள் நுழைந்து ஒரு சினிமா தியேட்டரை தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொண்டு அரசாங்கத்தை மிரட்டுகிறார்கள். செய்தி காட்டு தீயாக நாடு முழுவதும் பரவியது. புவனேஸ்வர் உட்பட இன்னும் சில காவல் அதிகாரிகளிடம் அந்த தீவிரவாதிகளை வீழ்த்தும் பொறுப்பை ஒப்படைத்தது காவல்துறை. அவர்களும் தியேட்டர் உரிமையாளரிடம் பேசி தியேட்டருக்குள் நுழையும் ரகசிய பாதை வழியாக தியேட்டருக்குள் நுழைந்து விட்டனர். நேரம் பார்த்து தீவிரவாதிகளை தாக்க காத்திருக்கும் போதுதான் திடீரென்று 8-10 பேர் கூட்டத்திலிருந்து துள்ளி எழுந்து தீவிரவாதிகளை கண்ணிமைக்கும் நேரத்தில் சுட்டு வீழ்த்திவிட்டு பொதுமக்களை பத்திரமாக வெளியே அனுப்பி வைத்தனர். பொதுமக்கள் அனைவரும் சென்ற பிறகு காவலர்கள் பதுங்கி இருக்கும் அந்த இடத்தை பார்த்த முகத்தை மறைத்திருந்த அந்த இளைஞன், தீவிரவாதிங்க எல்லாருமே இறந்துட்டாங்க, நீங்க போய் உங்க வேலையை பார்க்கலாம் என்று கூற அவர்கள் தங்களை பார்த்து விட்டார்கள் என்று அறிந்து காவலர்கள் அனைவரும் வெளியே வந்து அந்த ராணுவ அதிகாரிகளுக்கு சல்யூட் அடித்தனர்.
பதிலுக்கு அவர்களும் அவர்களுக்கு சல்யூட் செய்ய அந்த கூட்டத்திலிருந்து மெல்ல நகர்ந்து முன்னால் வந்த புவனேஸ்வர் இந்திரஜித்தின் முன்னால் வந்து நின்றான். அவனுக்கு மட்டும் தனியாக ஒரு சல்யூட் அடித்தவன், நீ என்னுடைய ஃப்ரெண்டுன்னு சொல்லிக்கிறதுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன் இந்திரஜித் என்று கூற, ஓ நீ என்னை கண்டுபிடிச்சிட்டியா? சரி, இந்த விஷயத்த வேற யார்கிட்டயும் சொல்லிடாத. இந்த விஷயம் சூர்யா உட்பட எங்க எல்லாருக்குமே தெரியும். என்னடா சொல்ற என்றவன் நாவை கடித்து கொண்டான். என்ன உளறிட்டியா? சாரிடா, தெரியாம உளறிட்டேன். சரி, இந்த விஷயம் எல்லாருக்கும் தெரியுமா? ஆமா, எனக்கு தெரியும், அபிமன்யுவுக்கு தெரியும், அபிஷேகுக்கு தெரியும், சூர்யாவுக்கும் தெரியும் தானே? தெரியும். ஆனா சூர்யா இன்னைக்கு வரைக்கும் அவளுக்கு இந்த விஷயம் தெரியும்னு என்கிட்ட காட்டிக்கவே இல்லையேடா. சாரிடா, நான் சொல்லிட்டேன்னு யார்கிட்டயும் சொல்லிடாத. யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன், ஆனா சூர்யா கிட்ட சொல்லுவேன். ஏன்டா இந்த கொலவெறி? இதை யார்கிட்டயும் சொல்லக்கூடாதுன்னு அவனுங்க சொல்லி இருக்கானுங்க. அவனுங்களுக்கு தெரிஞ்சது என்ன கொலை பண்ணிடுவானுங்க. அப்படியெல்லாம் எதுவும் நடக்காது, நான் பாத்துக்கிறேன். சரி நீ கிளம்பு என்று கூறி அவனை அனுப்பிவிட்டு வீட்டிற்கு கிளம்பினான் இந்திரஜித். ஓஹோ, அம்மா இதனாலதான் இப்ப என்கிட்ட கோபமே காட்டுறது இல்லையா? சரி, நாளைக்கு அவளுடைய பிறந்த நாள், எங்க கல்யாணம் முடிஞ்சு வர்ற முதல் பிறந்த நாள். இதை மறந்துட்டுதான் நடிக்கணும். அப்ப கோவப்படுவாளான்னு பாக்கலாம். இந்திரஜித் வீட்டை அடைந்ததும் அவனை கட்டிக்கொண்டு அவன் இரு கன்னத்திலும் மாறி மாறி முத்தமழை பொழிந்தாள் சூர்யா. என்னாச்சு உனக்கு என்று அவன் கேட்க, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், அதனால முத்தம் கொடுத்தேன் அவ்வளவுதான் என்று அவள் கூற, டிவியில நியூஸ் வந்துடுச்சு. தீவிரவாதிகளை போட்டு தள்ளுன ராணுவ அதிகாரிகள்ல நானும் ஒருத்தேன்னு அம்மாவுக்கு தெரியும். அந்த பாசத்தை தான் பொழியறாங்க மனதில் நினைத்து கொண்டவன், சூர்யா, நைட்டு 12 மணிக்கு நான் இங்கிருந்து கிளம்பணும், எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு. 12 மணிக்கா? ஆமா. ஏன், ரொம்ப முக்கியமான வேலையா? ரொம்ப முக்கியமான வேலை. ஒரு மாதம் முன்பு ஏதோ பேசிக் கொண்டிருக்கும் போது அவளது பிறந்த நாளை பற்றி அவன் கேட்க அவளும் பிறந்த நாளை கூறியிருந்தாள். தன் பிறந்த நாளுக்கு ஏதாவது பரிசு வாங்கி கொடுத்து தன்னை வெளியே எல்லாம் அழைத்து சென்று மகிழ்விப்பான் என்று அவள் எதிர்பார்த்தாள். அந்த எதிர்பார்ப்பு அல்லவா இப்போது உடைந்து சிதறிவிட்டது. இப்போதே 10 மணிக்கு மேலாகிவிட்டது. நான் குளிச்சுட்டு வந்துட்டு கொஞ்ச நேரம் படுத்து தூங்குறேன். கரெக்டா 11:30க்கு என்னை எழுப்பி விட்டுரு, நான் கிளம்பிடுறேன். சரிங்க. குளித்து விட்டு வந்தவன் படுத்து கொண்டான். 11:30 ஆன போது அவனது செல்போனில் அலாரம் அடித்தது. எழுந்து தயாரானவன் 11:50 ஆன போது ஓகே பாய் என்று கூறிவிட்டு அறையிலிருந்து வெளியே சென்றான். அவள் விழிகள் நிறைந்து விட்டது. ஜன்னலின் அருகில் வந்து அவள் நின்று கொண்டாள். அவள் விழிகளிலிருந்து எட்டி பார்த்த கண்ணீர் தரையை தொடும்போது அவளை பின்னாலிருந்து ஒரு கரம் கட்டி அணைத்தது. திடுக்கிட்டு அவள் திரும்பி பார்த்தாள். புன்னகையோடு அவளை கட்டி கொண்டு நிற்கிறான் இந்திரஜித். நீங்க போகலையா? எப்படி போறது?
Happy birthday to you என்று கூறியவன் அவளை அப்படியே திருப்ப டீப்போ மீது ஒரு கேக் இருக்கிறது. அதன் அருகில் ஒரு பரிசு பெட்டியும் இருந்தது. மகிழ்ச்சியில் அவள் திக்குமுக்காடி போனாள். அவள் கன்னத்தில் முத்தமிட்டவன், ஓகே வா, வந்து முதல்ல கேக்கு வெட்டு என்று கூறி அவளை அழைத்து வந்து கேக்கின் முன்னால் நிறுத்தினான். அவள் கேக்கை வெட்ட அவன் பிறந்த நாள் வாழ்த்தை பாட அவனுக்கு கேக்கை ஊட்டினாள். திருப்பி அவளுக்கு கேக்கை ஊட்டியவன் பரிசு பெட்டியை எடுத்து அவளிடம் கொடுத்தான். திறந்து பார்த்தவளுக்கு வியப்பு. வைர நெக்லஸ் பளபளவென்று மின்னுகிறது. எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்படின்னா சீக்கிரமா பர்த்டே ட்ரெஸ் போட்டுட்டு இந்த நெக்லஸ போட்டு காட்டு என்றான். பர்த்டே ட்ரெஸ்ஸா? நான் புது ட்ரெஸ் எதுவும் எடுக்கலையே, நானும் புது ட்ரெஸ் போட சொல்லலையே. அவன் கண்ணடிக்கும் போதுதான் அவன் பிறந்த நாள் உடை என்று எதை கூறினான் என்பது அவளுக்கு புரிந்தது. அவள் முகம் வெட்கத்தில் சிவக்க நோ என்றாள். எஸ் என்றவன் அவளை இழுத்து அணைத்தான். அவள் செவியில் இதழ் பதித்தவன் நானே போட்டு விடவா என்று கேட்டான். வெட்கம் பிடுங்கி தின்ன அவன் மார்பில் முகம் புதைத்தாள் சூர்யா. அவளை ஆசையாய் மீட்டியது அவனது கரம். அவன் மார்பில் சாய்ந்து படுத்திருக்கும் சூர்யாவின் நெற்றியில் முத்தமிட்ட இந்திரஜித், நான் என்ன வேலை பார்க்கிறேன்னு உனக்கு தெரியுமா என்று கேட்டான். தலையை மெல்ல உயர்த்தி அவனை பார்த்தவள் அவன் செய்யும் வேலை தனக்கு தெரிந்து விட்டது என்பது அவனுக்கு தெரிந்து விட்டது என்பதை புரிந்து கொண்டாள். என்று அவள் தலையசைக்க, thank you. எதுக்கு? இப்பெல்லாம் நீ என்கிட்ட கோபத்தையே காட்டுறதில்ல, எல்லா விஷயத்தையும் விட்டு கொடுக்கற. நான் கோபப்பட்டா கூட அந்த கோபத்தை தாங்கிக்கிட்டே உன் கோபத்தை விட்டு கொடுக்கற, அதுக்கு தான் thank you. நீங்க பாக்குற வேலை எனக்கு தெரிஞ்சிருச்சுன்னு உங்களுக்கு சொன்னது யாரு? புவனேஸ்வர் உளறி வச்சுட்டான். ஆனா நீ ரொம்ப சாமர்த்தியசாலிதான், இன்னைக்கு வரைக்கும் உளரவே இல்ல. உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குடி, I love you என்றவன் அவளை இன்னும் இறுக்கமாக கட்டி கொண்டான். அவளது கரமும் அவனை இறுக்கமாக கட்டி அணைத்துக் கொண்டது. ராவணனின் நாயகி நாவல் நிறைவடைந்தது. நாவலை கேட்டு ரசித்த அனைவருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு புது நாவலோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.